வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஆடி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாகும். என்ன பிரச்சனைகள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு தீரப்போகுது அப்படிங்கிறதையுமே, எதில் அதிக நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது, எதில் வந்து கொஞ்சம் அப்படியே நீங்கள் கவனம் இறக்கணும் அப்படிங்கிறதையுமே இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. அதே போல் தனுசு ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன பாதம் அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மன் தெய்வங்களும் குலதெய்வ வழிபாடும் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் எனக்கு என்னவோ தனுசு ராசி கொஞ்சம் சற்று நிம்மதி பெருமூச்சு விடும் மாதமாக இருக்க போகுது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறத நினைக்கும் போது பெரிய உற்சாகமாகவும் அது என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்குதுங்க. ஆடியில் ஆலயங்களில் மட்டும் விழா கோலம் இல்லை, தனுசு ராசிக்கும் இந்த மாதம் விழா கோலமாக மாறப்போகுது. ஆடி மாதம்னாவே சந்திர பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் வரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. அதுதான் ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த அற்புதமான ஆடி மாதம் நிறைய சிறப்புகளை கொண்டதுன்னே சொல்லலாம். அதுலேயுமே வந்து ஆடி அமாவாசை அதிக சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அமாவாசையாகவும் இந்த ஆடி மாதத்தில் பார்க்கப்படுது. ஆடி மாதம் கிரகநிலையை தனுசு ராசிக்கு பார்க்கும்போது இப்போ மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சிறப்பான ஒரு இடத்துலையுமே கன்னிராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் ஆடி மாதம் இரண்டாம் வாரத்தில் பயிற்சி ஆகிறாரு. ரிஷப சுக்கிர பகவானாக மிதுனத்துக்கு வரக்கூடிய இதே நேரம் சூரிய பகவான் கடகத்திலும் மாதம் முழுவதும் இருந்து பல நற்பலன்களை தனுசு ராசி கொடுக்க போகிறாரு. கேது பகவான் சிம்ம வீட்டிலும் ராகு பகவான் கும்ப வீட்டிலும் இருக்காங்க. மீனராசியில் சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டும் இருக்கிறார். ஏழாம் வீட்டில் குரு பகவானோடு சுக்கிர பகவான் சொல்லி இரண்டு சுப கிரகங்கள் இணைந்து தனுசு ராசியை பார்க்கக்கூடிய இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்கு பல வகைகளில் பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை இந்த ஆடி மாதம் கொடுக்க இருக்கு. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து அதற்கு இணையான பலனை கொடுக்கும் வகையில் மூன்றாம் வீட்டில் குரு பகவானுடைய நல்ல பார்வை பலனை பெற்று ராகு பகவான் இருக்கிறது தனுசு ராசிக்கு ஒரு மேன்மையான ஒரு பலனை கொடுக்கும். இந்த ரெண்டு அமைப்புமே கோச்சாரத்தில் மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்கள் சுய ஜாதகமும் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா உண்மையாகவே இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்கான மாதம்னே சொல்லலாம். அது எவ்வளவோ கஷ்டம் இருக்கட்டுங்க, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்புகள், இந்த பார்க்கும் பார்வை இதெல்லாமே வந்து அருமையாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அதில் பெட்டராக இருந்துச்சுன்னா உண்மையாலுமே எடுத்த காரியங்களில் நூறு சதவீத வெற்றியும், தடைப்பட்ட காரியங்களில் தனுசுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமான மாதமாகவும் இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்கு இருக்கும். எட்டில் லாபாதிபதியினுடைய மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே குரு ராகுவால் தொழில் வளம், புதிய ஆர்டர்ஸு, புது வேலை, தொழில் வியாபாரத்திற்கு உதவும் வகையில் மாற்று மாநில நண்பர்கள், புது நண்பர்கள், சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு அதன் மூலமாக புதிய பாதை தனுசு ராசிக்கு உருவாகும். ராகு பகவானுடைய அருளால் பெரிய மனிதர்களுடைய நட்பு, உதவி, ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. ரெடியாக இருங்க. போன பத்து வருஷமாக இனம் புரியாத நோய், தேவையற்ற கடன், எதிர்பாராத எதிரிகள்னு சொல்லி எட்டு திசைகளிலிருந்து அத்தனை அடிபட்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு அனைத்திலிருந்தும் பெரிய ரிலீஃப் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு ஒரு திறவுகோலா, ஒரு பிள்ளையார் சுழியா, அதற்கான முயற்சிகளும் அதற்கான வழிகளும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் நிச்சயமாக இருக்கும். பத்து வருஷமாக தொடர்ந்து வாழ்க்கையை அளித்த வட்டி கடன் முடிவுக்கு வரத்துக்கு குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நன்மையை உண்டாக்கும். கடன் மட்டும் இல்லைங்க, பெயர் தெரியாத நோய், எதை தின்னா பித்தம் குறையும் அப்படிங்கிற மாதிரி நோயால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்ட தனுசு ராசிக்கு நல்ல மருத்துவர், நல்ல நோய் தீர்க்கும் மருந்துகள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லது எது கெட்டது எதுன்னு யோசித்து முடிவெடுக்க சுய அறிவு வேலை செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்கு இருக்கும். ராகு, சுக்கிரன், குரு பகவானால் குடும்ப நிம்மதி அப்படிங்கிறது மேலோங்கும். கணவன் மனைவியினுடைய அன்பு அதிகமாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒன்று சேருவதற்காக ஒரு வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாகவும் இருக்கும். இந்த மூன்று கிரக அமைப்பால் குடும்ப வருமானம் திருப்திகரமான அளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தோடு ஆன்மீக பயணம், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லி மகிழ்ச்சி பொங்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் நிச்சயம் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நேர்த்திக்கடனுக்கான மாதமாகவும், முன்னோர்களுக்கான ஒரு மாதமாகவும், குலதெய்வ வழிபாட்டிற்கான மாதமாகவும் பார்க்கறனால தனுசு ராசி நண்பர்கள் இந்த ஆடி மாதத்தை தவறாமல் யூஸ் பண்ணி உங்களுடைய நேர்த்திக்கடன் பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இத்தனை நாளாக நீங்கள் கோயில் பக்கமே போகலை அப்படின்னாலுமே நீங்கள் இது ஒரு ஆன்மீக பயணமாக இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது, குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே செஞ்சு குடும்ப மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாதத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலை அப்பாவினுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது ஒரு சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும், ஒரு நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை கொடுக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. தனுசு ராசிக்கு தேவையற்ற மனக்குழப்பம் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் மேம்படும் மாதமாகவும் நிறைய நோய்களிலிருந்து ஒரு விடுதலைக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்குது. ஸோ பி ஹாப்பிங்க. வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டுடன் நேர்த்திக்கடன் நிறைவேற்றி அதன் மூலமாக குடும்பத்தில் வளம் கண்டு, குடும்பத்தில் நிம்மதி கண்டு, குடும்பத்தோடு சந்தோஷத்தை கண்டு மகிழ்ந்து ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு வாழக்கூடிய வழிபாடாக இந்த குலதெய்வ வழிபாடும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதன் மூலமாகவும் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. பரிகாரம்னு பார்க்கும்போது நீங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு போகும்போது ஆதரவற்றோருக்கும், உடல் ஊனமுற்றோருக்கும், தூய்மை பணியாளர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உணவு, உடை, உணவு தானம், மருத்துவ பொருள்கள் தானம்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த மாதம் இந்த குலதெய்வ வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு தனுசு ராசிக்கான ஒரு ஆடி மாதத்திற்கான ஒரு பலனாகும், ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகும், ஒரு வழிகாட்டுதலான ஒரு பதிவாகும், உங்களுக்கு மனம் தெளிவடைய ஒரு அற்புதமான ஒரு பதிவாகவும் இந்த பதிவு இருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. ஓவராலாக இந்த ஆடி மாதத்தை நாம் பார்க்குற போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஆடி மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரபுளான ஒரு அமைப்புகளைத்தான் கொண்டிருக்கு. அப்படிங்கிறனால நீங்கள் வந்து சந்தோஷமாக இந்த ஆடி மாதத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சுய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு அதனுடைய வழிகாட்டுதல் மூலமாக நீங்கள் நடந்துக்கும் போது இன்னுமே வந்து ஒரு அதிகப்படியான ஒரு பலனை வந்து நாம் பெற முடியும். ஸோ சுய ஜாதகம் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒரு கோச்சாரத்தில் நம்மளுக்கு நூறு சதவீதம் நம்மளுக்கு ஒத்து போச்சு அப்படின்னாலுமே நம்முடைய சுய ஜாதகம் தான் நம்மளுக்கு தெளிவாக பேசும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.